Sports club. Pudukkottai மாவட்டம் வாரைவளை வாராப்பூர் நாடு அரியாண்டில் பரிசு இருபதாயிரத்தி ஒன்று. இணையான இரண்டாம் எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் என் ஆர் பரிமளம் மாவட்ட தொண்டரணி தலைவர் கற்காகுர்ஜி. நான்காம் பரிசு வழங்குவர் பத்தாயிரத்தி ஒன்று முருகேசன் வருவாய்த்துறை ஊராட்சி ஒன்ற தொடக்கப்பள்ளி எம்ஐசி தலைவர் அரியாண்டி. அனைத்து பரிசுகளுக்கும் உங்களுக்கு சிறப்பு பரிசு இரண்டாயிரம் வழங்குவார் ஸ்ரீ நாடியம்பாள் துணையோடு ஆலங்குடி நாடு ஸ்ரீ முத்துமாரியம்மன் குழு வீரர்கள் செந்தில்குமார் அரியாண்டி ஐயங்கார் பேக்கரி மலையூர். சிறப்பு பரிசு ஆயிரம் வழங்குவார் லோகேஷ் சம்பட்டி சரத் இரும்பார் அனீஸ் தொண்டாமுரியார் தீபன் கிரேன்ஸ் அனுபாலன் தொண்டாமுரியார் குமரேசன் தொண்டாமுரியார். சூருடை உபயம் எஸ் மணிகண்டன் இன்ஜினியர். மைக்செட் உபயம் முத்துகருப்பன் பாரத் போர்வெல்ஸ் அரியாண்டி. உணவு உபயம் புதுகை நாச்சியார் பேரவை ஆலங்குடி. பேனர் உபயம் யு பரணி பிளக்ஸ். மெடல் உபயம் முருகேஷ் தொண்டாமுரியார் அரியாண்டி.
வாங்க வாங்க.
எங்களுக்காக லைவ் உபயம் செய்யும் GOLDENPHOGRAPHY அவர்களை வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக வரவேற்கிறோம்.
Hello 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 test hello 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 testing.
நான் வந்துட்டேன் நேத்தே.
ரமேஷ் பிரதர்ஸ் மலையூர் அதனை ஏற்று ஆடக்கூடிய அணி புதுப்பட்டி கண்ணகி ஸ்போர்ட்ஸ் கிளப். எங்க இருந்தாலும் வெயிட்டு குத்த வேமா வாங்கப்பா கிரவுண்டுக்குள்ள வேமா வாங்க. இதே உங்களுக்கு கடைசி அழைப்பு, வேமா வாங்க.
பாயிண்ட் சும்மா ப்ரோ கரெக்டா இருக்கா?
கரெக்டாக இருக்கு ப்ரோ.
அண்ணே குரூப்ல விட்டுருவா. ஓ எங்க
Hello hello testing hello hello.
timer எங்கடா டேய்?
வந்திருக்கும் அணியினர் பேரை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார்கள். மீண்டும் வருகின்றோம். வந்திருக்கும் அணியினர் பேரை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் கபடி போட்டி முதல் ஆட்டமாக துவங்க இருப்பதால்
மலையூர் ரமேஷ் பிரதர்ஸ் அதனை ஏற்று ஆடக்கூடிய ரமேஷ் பிரதர்ஸ் வேமா வெயிட்டு போடுங்கப்பா. இதுவே உங்களுக்கு கடைசி அழைப்பு, இல்லைன்னா டீம் ஸ்கிராச் பண்ண செய்யும். எங்களுக்காக லைவ் ஊழியம் செய்த GOLDENPHOGRAPHY அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
வரவேற்படா, கொன்றுவேன்டா.
இவர் ஆடுகள குறிச்சின் நம்பிக்கை நட்சத்திரம்.
ஹலோ, பின்னாடி போனால் நார்மல் பண்ணி சார்ஜர் இருக்கா? அதை மட்டும் எடுத்து வந்துரு. ராகுல மேலே கிடக்கும் பாரு டேபிள்.
அவட்ட கீழே இங்கே பாரு, வெள்ளை வெள்ளை கலர் ஒயர் கிடந்துச்சு.
புதுக்கோட்டை மாவட்டம் வாரை உழைப்பூர் வாராபூர் நாடு அரியாண்டியில் அறியான் பிரதர்ஸ் குழுவால் நடத்தப்படும் நான்காம் ஆண்டு மாபெரும் கபாடி போட்டி.
ஏ இருக்கும் பாரு ப்ரோ, நார்மல் பண்ணி ஒயரு.
முதல் பரிசு இருபதாயிரத்தி ஒன்று வழங்குபவர் வை முத்துராஜா எம்பிபிஎஸ் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் புதுக்கோட்டை.
வெளியில வா, டேபிள்லேயே கிடக்கு பாரு.
இரண்டாம் பரிசு வழங்குபவர் பழனிவேல் பிஎஸ்சி மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் புதுக்கோட்டை.
உனக்கு புரியுதா புரியலையா நான் சொல்றது? டேபிள் மேலேயே கிடந்துச்சு பாரு, சின்ன சின்ன சிஸ்டத்து பக்கத்துல சின்ன சிஸ்டம் இருக்குல்ல, சின்ன சிஸ்டம் இருக்கு பாரு, கடைசி சிஸ்டம் இருக்கு பாரு, அதுக்கு பக்கத்துலேயே கிடந்துச்சு பாரு. நான் அது மட்டும் எடுத்துருவா.
மூன்றாம் பரிசு பன்னெண்டாயிரத்தி ஒன்று வழங்குவர் பரிமளம் மாவட்ட தொண்டரணி தலைவர் கற்காகுறிச்சி. நான்காம் பரிசு பத்தாயிரத்தி ஒன்று வழங்குவர் முருகேசன் வருவாய்த்துறை ஊராட்சி ஒன்ற தொடக்கப்பள்ளி எம்எஸ்சி தலைவர் அரியாண்டி. சுரேஷ் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக பறக்கும் படை ஓட்டுநர் அரியாண்டி. சிறப்பு பரிசு இரண்டாயிரம் வழங்குபவர்கள் ஜி மணிகண்டன் தொண்டாம்பரியார் மாவை அரி நினைவாக ஸ்ரீ நாடியம்பாள் துணை ஆலங்குடி நாடு ஸ்ரீ முத்துமாரியம்மன் குழு வீரர்கள் செந்தில்குமார் அரியாண்டி ஐயங்கார் பேக்கரி மலையூர். சிறப்பு பரிசு ஆயிரம் வழங்குபவர்கள் லோகேஷ் சம்பட்டி, சரத் இரும்பர், அனீஷ் தொண்டாமுரியர், தீபன் கிரேன்ஸ், அனுபாவன் தொண்டாமுரியர், குமரேசன் தொண்டாமுரியர். சூருடை உபயம் வழங்குபவர் எஸ் மணிகண்டன் இன்ஜினியர். கேடயம் உபயம் நமச்சிவாயன் நினைவாக மைக் செட் உபயம் முத்துகருப்பன் பாரத் போர்வெல்ஸ் அரியாண்டி. உணவு உபயம் புதிய நாச்சியார் பிள்ளை ஆலங்குடி. மெடல் உபயம் முகேஷ் தொண்டாம்புரி அரியாண்டி.
இந்த
பேனர் உபயம் நியூ பரணி பிளக்ஸ் சிவா. கோப்பை சிறப்பு பரிசு பிரேம்நாத் சிங்கை, சுதாகர் சிங்கை, எம்எஸ்சி மன் சிங்கை, அபினேஷ் சிங்கை, வினீத் சிங்கை. எங்களுக்கு எல்லா பரிசும் வழங்கிய எல்லாருக்கும் கமிட்டியின் சார்பாக மிக்க நன்றி.
இந்தா கீழே வாங்கிட்டு போனானே பைய, கீழே வாங்கிக்கோங்க. ஆ கேட்டுருவோங்க, இந்தா வரேன். ம் சரி வாங்க.
ப்ரோ வந்துரு ப்ரோ.